ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுட் steamer review தாங்க பார்க்க போகிறோம். என்னுடைய பழைய வீடியோ பார்க்காதவங்க அதுக்கான லிங்க் வந்து மேலே கொடுக்குறேங்க, கண்டிப்பாக போய் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ தான் என் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபுட் steamer வந்து எதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, Gas வந்து விலை அதிகமாக இருக்குது. ஸோ கேஸோடைய தேவைகளை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக இந்த ஃபுட் steamer வந்து வாங்கியிருக்கிறேங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க அதை பற்றி ஒரு ரிவ்யூ பார்க்கலாங்க. இந்த ஃபுட் ஸ்டீமரோட பேர் பார்த்தீங்கன்னா inalsa government food steamer. இப்போ தான் நான் வாங்கியிருக்கிறேன். இது ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்குது. நான் அமேசானில் தான் வாங்கினேங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய்கறி, எல்லா வகையான காய்கறிகளும் அட் அ டைமில் வேக வச்சுக்கலாம். கூடுதலாக வந்து முட்டையை கூட வேக வச்சுக்கலாம். அதுக்கான வந்து டைமிங்ஸும் கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த டைமிங் படி செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், இதுதான் டைமிங்ஸு. நமக்கு தேவைப்படி வச்சுக்கலாங்க. Fifty minutes, thirty minutes, forty five minutes, sixty minutes. ஒவ்வொரு உணவுகளுக்கு வந்து அதுக்கு டைம் வந்து வேறுபடும். ஸோ வந்து அந்த புக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வேக வச்சுக்கலாங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் லைட் எரியும். இது ரெட் லைட்டில் வந்து எரியிற வரைக்கும் வந்து வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். ரெட் லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா தானாகவே வந்து இது ஆஃப் ஆஃப் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து சூப்பராக தூக்குற அளவுக்கு இருக்குது. பாருங்கள், கேரியர் மாதிரி வந்து சைடில் வந்து ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு கொண்ட இந்த ஸ்டீமருங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைமரும் கொடுத்துருப்பாங்க. அறுபது நிமிஷம் வரைக்கும் நமக்கு டைமிங் வச்சுருக்கு. ஸோ நமக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் மார்க்கிங்ஸ், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அதுக்கான அளவுகள் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவு வரைக்கும் தான் தண்ணி ஊற்றணும். இது பார்த்தீங்கன்னா பவர் இண்டிகேட்டர் லைட்டு. இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இதை நம்ம ஹேண்டில் பண்ணி கேரி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மேலே வந்து தூக்கு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபன் பாக்ஸ்லாம் லாக் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ லாக் அண்ட் அன்லாக். இது வந்து ஈஸியாக பெ பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, சும்மா லாக் பண்ணுறது தான். இது பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் எலமெண்ட். இது மூலமாக தான் வந்து இந்த பொருள் வந்து சூடு பண்ணுதுங்க. இதை பற்றி எல்லா வகையான விஷயங்களும் வந்து இந்த பெட்டியில் கொடுத்துருப்பாங்க. நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க இப்போ வந்து என்னென்ன பொருளாக இதில் வேக வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஐநூறு வாட் கொண்டதுங்க. விலை பார்த்தீங்கன்னா பெட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு விட்டுருப்பாங்க. நான் அமேசானில் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. யார் வேணால் வாங்கலாங்க. இது ஒன்றரை கிலோ கெப்பாசிட்டி கூடியதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தான் ஒன் மந்த் ஆச்சு. நீங்களும் வந்து இதை வாங்கி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இது பாருங்கள், டூ இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. ஐநூறு வாட்டு. இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி முட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா எடமாமே பீன்ஸ் வேக வச்சுருக்கிறேன், சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுருக்கிறேன். நான் வேக வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. தானாகவே லைட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து எப்படி வந்து இதை கழட்டலாம் பார்க்கலாம். பாருங்கள், சும்மா லேசாக வந்து இது மாதிரி கழட்டி விட்டால் போதும். மேலே இருக்க தூக்க வச்சு நம்ம வந்து தூக்கிக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ லேசாக இந்த ரெண்டு ஹேண்டிலையும் மேலே எடுத்து அழகாக அப்படி தூக்கலாங்க. இதில் பாருங்கள், நான் சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எடமாமி பீன்ஸ், அதாவது சோயா பீன்ஸ், இதை வேக வச்சுருக்கிறேன். சூப்பராக வந்துருச்சு. இதுக்கு வந்து எப்படி வந்து வெந்திருக்குன்னு நான் கத்தியில் குத்தி கூட காமிக்கிறேன்.
கத்தியில் குத்தி கூட காமிக்கிறேன். இப்போ வந்து சூடாக இருக்கிறதுனால இது போல் அவன் தூக்குறதை வச்சு நான் தூக்கியிருக்கேங்க. இப்போ வந்து பாருங்கள், ரெண்டு அடுக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? மேலே பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜில் இருக்கிற இந்த இது மாதிரி இருக்கும் கருப்பு கலரில். அதை எடுத்துட்டோம்னா நம்ம கீழே உள்ள டயரே வச்சுக்கலாம். இது வந்து ஒன் டயருங்கிறதுனால ஒன் டயர் இருக்குது. இதே வந்து இதிலே வந்து த்ரீ டயர்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள், முட்டை வேக வச்சுருக்கிறேன், சூப்பராக வந்திருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு, எடாமாமே பீன்ஸு. இப்போ பாருங்கள், கத்தியில் குத்தி காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குதுங்க. நமக்கு சா உடனே வந்து வெந்ததை உடனே சாப்பிட்றலாம், அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்குது. காலையிலலாம் குழந்தைங்களுக்கு இது போல் ஸ்டீம் பண்ணி காய்கறி கொடுக்கணுன்னா இது மாதிரி வந்து ஈஸியாக நமக்கு கொடுத்துக்கலாம். ஃபிஃப்டீன் நிமிட்ஸ் நமக்கு கேஸில் வைக்கும்போது அதோட டைமிங் தெரியாது. ஸோ இதில் வைக்கும்போது கரெக்டான டைமிங் தெரியுது. இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம். அவ்வளோதான். சுவிட்சையும் ஆஃப் பண்ணிடணுங்க. கொஞ்சம் நேரம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து தண்ணியை எடுத்து ஊற்றணும். பாருங்கள், எல்லாத்தையும் எனக்கு கழட்டி வச்சுருக்கேன். இது வந்து பெருசாக சோப்பு போட்டோ இதை போட்டோ கழுவ தேவை கிடையாது. ஜஸ்ட்டு சும்மா தண்ணியில் வாஷ் பண்ணாவே போதும். வாஷ் பண்ணி நீங்கள் வெயிலில் கூட எடுத்து வச்சிடலாம், இல்லை வீட்டுக்குள்ளே நீங்கள் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், முட்டை வந்து பாருங்கள் சூப்பராக வந்திருக்குது. ஹார்ட் பாயில்டு எக் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா hard boiled egg, soft boiled egg எப்படி வேணால் பண்ணலாம். பீன்ஸு சூப்பராக வெந்திருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.